Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்றத நீங்க பார்க்கும்போதே வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக நிறைய நியூ கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே வந்திருக்கு. என்ன பிரைஸ்ல இருக்கு அப்படின்றத இன்னைக்கு உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா எங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாரியா வந்து நான் இதை தான் வந்து காமிக்க போறேன். இந்த சாரீ ஆல்ரெடி நம்மளுடைய தேவேஷ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாரீ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த சாரீ கொண்டு வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நம்ம கிட்ட நிறைய இந்த கலர்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க கண்டினியூஸா. உங்களுக்காக தான் இந்த சாரீ வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா சாரில வெறும் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல. இது வந்து நைட்ல எல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்பவே பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜம்கி ஒர்க்ஸும் அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி ஒர்க்ஸும் தான் வந்து ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்க வந்து அந்த பிளவுஸோட போடும்போது கொஞ்சம் கிராண்டான லுக், ரொம்ப நீட்டான லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 399 வரும். தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னா வந்து 50 ருபீஸ் வந்து ஷிப்பிங் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இந்த கலர்ஸ் வேணும் அப்படின்னா மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. செகண்ட் சாரியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொங்கல் வரப்போது, அதனால நிறைய பேர் அக்கா எங்களுக்கு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்க மாதிரி சாரீஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த நாராயணி பட்டு தான். உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா திரும்பவுமே நாராயணி பட்டு வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். பட் எப்பவுமே ரிப்பீட்டடா எடுத்துட்டு வர கலர்ஸ் இல்லாம இந்த தடவை உங்களுக்காக யூனிக்கான கலர்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் தான். ஆக்சுவலா ஆஷ் கலர் இது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஒரு பெரிய பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய என்ன சொல்றது மயில் மாதிரி யானை மாதிரி இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் பண்ணி பாக்குறதுக்கு ரொம்ப கிராண்டான ஒரு பெரிய பார்டர் வந்து இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டரோட தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் தான் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பிளவுஸ் வந்து போடும்போது உங்களுக்கு இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து இப்ப பெருசா கை வச்சு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பார்டர் வந்து இது வரைக்கும் வரும். பாக்குறதுக்கு அவ்வளவு கிராண்டா இருக்கும். நான் இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா நானே ஒரு 2-3 சாரீ வந்து எடுத்திருக்கேன். தேவேஷ் ஸ்ரதனுக்கு மொட்டை அடிக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் வந்து வேற ஏதோ அக்கேஷனுக்கு கூட நான் இந்த சாரி நாராயணி பட்டு தான் வந்து யூஸ் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிராண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. பட் வந்து ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கணும், பட்டு சாரி எல்லாம் கட்டணும்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த நாராயணி பட்டு வந்து பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் இப்போதைக்கு நம்ம கிட்ட அவைலபிள் வந்து இருக்கு. செகண்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெரூன். ஆக்சுவலா இந்த சாரில வந்து பாத்தீங்கன்னா மெரூனுக்கு வந்து உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலர்ல வருமோ அதே கலர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸுமே வந்து அவைலபிள் வந்து இருக்கு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலா இது இந்த பொடி கலர் சொல்லுவாங்கல்ல, மெரூன் கூட இல்ல, ஒரு மாதிரி டார்க் பொடி கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த சாரி இது ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்க. பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே கை ஃபுல்லாவே இந்த மாதிரி பெரிய பார்டரோட தான் வந்து வரும். அடுத்த கலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா பிங்க் கிடையாது, அஜந்தா கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த அஜந்தா கலர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொடி கலர் வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ. ப்ளூல வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா இங்க் ப்ளூ, ஒரு மாதிரி பிளாக் கிடையாது, பட் வந்து ப்ளூ தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி என்னது இதுவுமே பொடி கலர் தான். ஆக்சுவலா பொடி கலர் பார்டரோட தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. கண்டிப்பா வீடியோல பார்க்கும்போது உங்களுக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராண்டான லுக் வந்து கண்டிப்பா கொடுக்கும். பொங்கலுக்கு நிறைய பேர் வந்து கிராண்டா கட்டணும், உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நாராயணி பட்டு வந்து ஒரு சூப்பரான சாய்ஸ்னே வந்து சொல்லுவேன். சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 799 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சாரியா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுங்கடி காட்டன். சுங்கடி காட்டன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்பதான் நம்ம வந்து ரீஸ்டாக் எடுத்திருந்தோம். எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ வித் மெரூன் வந்து இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இன்னொரு சாரி இருக்கு, பட் அதை நான் எடுத்துட்டு வரல. கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் வந்து அவைலபிள் இருக்கு. இந்த ரெண்டு சாரி மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு. நிறைய பேர் எல்லோல கிரீன் பார்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இல்ல. இது தறி சாரி அப்படின்றதுனால தறி வந்து போடுறதுக்காக சொல்லியிருக்கோம். இது வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலதான் வந்து வரும். அதனால இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கிறது இந்த சுங்கடி காட்டன்ல எல்லோ வித் மெரூன் வந்து அவைலபிள் வந்து இருக்கு. சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 750 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். வேணுன்றவங்க மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. அடுத்த சாரியா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரீஸ் தான் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. இப்போ ரீசெண்டா நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து போட்டிருந்தோம் இந்த பிங்க் கலர். அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல இருக்கிற சாரி தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷைனிங்கே தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட பிரீமியம் குவாலிட்டி சாரி தான் வந்து இப்போ நம்ம கிட்ட எல்லாமே வந்து அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட சாரி வாங்குற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வாங்குறதுக்கு காரணம் நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாண்டி நம்ம கிட்ட இருக்கிற குவாலிட்டின்னு கண்டிப்பா வந்து சொல்லுவேன். இந்த சாரி வந்து இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. இதுதான் பிங்க் தான் நம்ம கிட்ட இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சோல்ட் அவுட் ஆன ஒரு கலர். திரும்பவுமே உங்களுக்காக ரீஸ்டாக் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். சாரி கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இன்னும் சில பேர் வந்து கேக்குறீங்க, அக்கா இதுலயே வந்து நிறைய பேஜ்ல லோ பட்ஜெட்ல எல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. லோ பட்ஜெட்ல இருக்கும், பட் நீங்க வீடியோல பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி தெரியும். பட் இந்த மாதிரி க்ளோஸா பார்க்கும்போது தான் அந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த அதாவது இப்போ நம்ம கிட்ட இருக்க சாரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாரி வியர் பண்ணும்போது நல்லா வந்து ரொம்ப பளிச்சுன்னு வந்து தெரியும். சும்மா அந்த எம்ப்ராய்டரி எல்லாம் பிரிஞ்சு வராம ரொம்பவே குவாலிட்டியோட வந்து இருக்கும். இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுல கலர்ஸுமே இருக்கு, காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிங்க், ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிங்க் வந்து அவைலபிள் இருக்கு. செகண்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா மைல் கலரா, ஆமா இது கிரீன் வித் கிரீன் கூட இல்லை, இது ஆக்சுவலா மைல் கலர் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம போன தடவை எடுத்துட்டு வரல, இந்த தடவை கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்றதுனால இது மட்டும் திரும்ப வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு ரீஸ்டாக் கலர்னே சொல்லலாம். இந்த ப்ளூ இது பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்கு. கண்டிப்பா கட்டணும் அப்படின்னா அப்படி வந்து இருக்கும், அவ்வளவு வந்து சூப்பரா இருக்கு இந்த கலர். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த மெரூன் கலர். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அடிக்கடி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க ஒரு கலர்னே வந்து சொல்லலாம். இதுவுமே நம்ம கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆன ஒரு கலர். இதுவுமே நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 599 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து சாரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி ஆக்சுவலா இத்தனை சாரி நான் வந்து பார்த்திருக்கேன். பட் இந்த டபுள் ஷேட் சாரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. இதுல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கிராண்டா இருக்கும் இந்த சாரி. ஆக்சுவலா இது ட்ரெண்டிங், இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா வந்து இல்ல. பட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எடுத்துட்டு வந்த கலெக்ஷன்ல இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட் வந்து வரும். நிறைய பேர் வந்து ஓபன் பண்ணி காமிக்க சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் ஷேட் வந்து வரும். இதுல எல்லோவும் ஆரஞ்சு ரெண்டு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம சாரியோட பார்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து அழகா இருக்கு. என்ன சொல்றது, ரொம்ப லைட் வெயிட் சாரி. பட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸோட ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப வந்து ஒரு கிராண்டான லுக் வந்து கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து கொஞ்சம் ஃபேன்சியா ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கான சாரி அப்படின்னே சொல்லுவேன். கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் நமக்கு வந்து இப்போதைக்கு அவைலபிள் வந்து இருக்கு. செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீன். கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா கிரீன், அதாவது டார்க் கிரீனும் கிளிப்பச்சையும் சொல்லுவாங்கல்ல, இது ரெண்டு கலர்ஸுமே இதுல வந்து இருக்கு. ரொம்பவே வந்து அழகா இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது கண்டிப்பா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரி வந்து உங்களுக்கு இந்த இலை கிரீன் சொல்லுவாங்கல்ல, அந்த பச்சை, அந்த மரத்தோட இலையோட இருக்கிற கிரீன் தான் வந்து இதுல பிளவுஸா வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிங்க். பிங்க் வந்து யாருக்கு தான் பிடிக்காது. பிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொடி கலர்ல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு ஷேட் வந்து இருக்கு. ஒன்னு வந்து பிங்க், அதுக்கப்புறம் ஒயிட்டுமே வந்து இருக்கு. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அந்த குங்கும கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த கலர்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. அடுத்த கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த அஜந்தா கலர் சொல்லுவாங்க. அஜந்தால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க் ஷேட் வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே உங்களுக்கு சேம் அதே மாதிரி ஒர்க் பிளவுஸ் தான் வரும். இதுவுமே நம்ம கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கு. அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ. ப்ளூல வந்து பாத்தீங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க, டார்க் ப்ளூல ஸ்கை ப்ளூல வந்து ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மெரூன். மெரூன் வந்து நிறைய பேர் எப்பவுமே நம்ம கிட்ட கேட்பீங்க. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா மெரூன் வித் ஒயிட் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. இது இப்பதான் வீடியோ வந்து போட்டிருந்தேன். நம்ம கிட்ட நிறைய சாரி வந்து என்கொயரிஸ் வந்து வந்திருந்துச்சு. அதுல ஒரு 3 கலர்ஸ் மட்டும் நிறைய வந்து சோல்ட் அவுட் ஆச்சு. இது எல்லாம் அந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 640 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துரும். அடுத்ததா வந்து உங்ககிட்ட காமிக்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி சாரி தான். இந்த சாரி அக்கா எப்பதான் நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல கொண்டு வருவீங்கன்னு சொல்லி அவ்வளோ பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஆமா, நம்மளோட ஜோதிகா சாரி இது வந்து இப்போ ரொம்ப நாளாவே வந்து ட்ரெண்டிங்ல வந்து போயிட்டு இருக்கு. நிஜமாவே சொல்றேன், இந்த சாரி பாக்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகா இருக்கு. நான் எடுத்த உடனே ஓ இதனாலதான் இந்த சாரிக்கு இவ்வளோ ரேட் போல இருக்கு. ஆக்சுவலா 25,000 வரைக்குமே இந்த சாரி வந்து இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே உங்களுக்கு அதோட ஷைனிங்னஸ் வந்து தெரியும். அவ்வளோ வந்து ஷைனிங்கா இருக்கு. நம்ம கண்டிப்பா இதை வியர் பண்ணும்போது என்ன சொல்றதுன்னா ஒரு கிராண்டான லுக்கை தாண்டி ஒரு மாதிரி ரொம்ப யூனிக்கா வந்து தெரியும். இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேட்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. முந்தானையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி லைட் பேபி பிங்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1400 வந்து வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நிஜமாவே ஒரு சூப்பரான சாரி இது. நிறைய பேர் ஜோதிகா சாரி கேட்டுட்டே இருந்தீங்க. நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்து வந்தாச்சு. அடுத்ததா செலிபிரிட்டி சாரியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நயன்தாரா மேம் கட்டியிருந்த இந்த சாரி தான். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு சாரி, ரொம்ப ட்ரெண்டிங்ல தான் வந்து போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த சாரியுமே நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஷ்யூ சாரி மாதிரி இருக்கு. பட் வந்து உங்களுக்கு ஃபிளீட்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து இருக்கும். இது ஒரு மாதிரி இந்த கோல்டன் ஷேடு சாண்டிலும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர் டபுள் ஷேடு வந்து இதுல இருக்கு. உங்களுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே உள்ள வந்து கோல்டன் ஷேட்ல தான் வந்து இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக பொங்கலுக்காக ஸ்பெஷலா வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். நயன்தாரா சாரி வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து 1400 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துடும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு செலிபிரிட்டி சாரி தான். ராணி முகர்ஜி கட்டியிருந்த இந்த சாரி. இதுவுமே நிறைய பேர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. இதோட ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாரிக்கு வந்து கோல்டன் கலர் சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட், அதாவது பேபி பிங்க் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து உங்களுக்கு கோல்டன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ வந்து பாக்குறதுக்கு கிராண்டான ஒரு லுக் வந்து கொடுக்குது. எனக்கு வந்து பர்சனலாவே இந்த சாரி அவ்வளோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பிளவுஸ்மே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேபி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. முந்தானையுமே வந்து இப்படிதான் வந்து வருது. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1350 வந்து வரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு இந்த மாதிரி செலிபிரிட்டி சாரீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷலா வந்து இந்த சாரீஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கேன். மேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணுன்றவங்க சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க. அடுத்த சாரி வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்ல, அதாவது இன்ஸ்டால ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு சாரி தான். இது வந்து ஷிஃபான்ல ஜார்ஜெட் மெட்டீரியல்ல வந்து இருக்கிற சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாவே கோல்டன் ஒர்க் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கட் ஒர்க்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுல மொத்தம் வந்து இந்த மாதிரி கட் ஒர்க்ஸ் வந்து இருக்கும். இதுல மொத்தம் உங்களுக்கு 4 கலர்ஸ் வந்து அவைலபிள் வந்து இருக்கு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து ரொம்ப லைட் கலரா இருக்கும். பட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா ரொம்பவே டார்க் கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 699 வரும். தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சாரியோட கலர்ஸ் என்னன்னு காமிச்சிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் பேபி பிங்க் வந்து பாத்தீங்கன்னா டார்க் கலர் பிங்க் பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர். ஆக்சுவலா இந்த சாண்டில் கலர் வந்து நிறைய பேர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம கிட்ட கேட்டதுனாலதான் வந்து இந்த கலர் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுலயுமே இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு, ரொம்ப லைட் கலர்ஸா இருந்துச்சுன்றதுனாலதான் இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடிச்சிட்டு வந்திருக்கும். வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து வந்துருங்க. லாஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஸ்தா கிரீன். இதுவுமே நம்ம கிட்ட எப்பவுமே பிஸ்தா கிரீன் வந்தா சீக்கிரமா சோல்ட் அவுட் ஆயிடும். அதனால வேணுன்றவங்க சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அக்கா ஏன்க்கா இதுக்குள்ள சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கலர் மிஸ் பண்ணியாச்சா இல்ல, அந்த ஒரு கலருமே வந்து காமிச்சாச்சு. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷலா பொங்கலுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம கிட்ட எல்லாமே ரொம்ப சீக்கிரமா வந்து சோல்ட் அவுட் ஆயிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா வேணுன்றவங்க ரொம்ப சீக்கிரமா வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வந்து நியூ இயர் அன்னைக்கு 6 o'clock வந்து வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணிடுவேன். Thank you so much. நீங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. 2024ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுத்தீங்க. அதே மாதிரி 2025க்கும் உங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நான் வந்து தேவேஷ் பொட்டிக்கை இன்னும் நல்லபடியாக கொண்டு போறேன். Thank you so much. Thank you.